காலபுருஷ தத்துவத்துல கடைசி ராசியாக வலம் வரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாச்சு. நம்முடைய கஷ்ட நஷ்டத்தையும் சொல்லி அழுகிறதுக்கு யாரும் துணை இல்லை. இந்த நேரமோ காலமோ நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு. எந்த தெய்வத்து மீதும் நம்பிக்கை இல்லை. சொல்ல போனாக்க எது நடக்குதோ நடந்து போட்டோம் விடு, இருந்தா சாமிக்கு இல்லைன்னா பூமிக்குன்ற கணக்கா வாழ்ந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே வந்துட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு பெருத்த கஷ்டத்தை பார்த்தாச்சு. சொல்ல போனா சொந்த பந்தங்களால புறக்கணிக்கப்பட்டு படாத பாடுபட்டுட்டோம். பண விஷயத்துல இன்னும் நெருக்கடி. வச்ச நகையை மீட்க முடியல, ஒரு வீடு வாசல் கட்ட முடியல, சொத்து பத்துக்களை சேர்க்க முடியல, ஆல்ரெடி இருக்கக்கூடிய சொத்துக்குமே பிரச்சனை, குடும்பத்திலுமே சண்டை சச்சரவு. என்னதாங்க பண்றது? யாருதான் என்ன புரிஞ்சுப்பா? சொல்லப்போனா இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே போட்ட வாக்குல விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 10 நாளாவது என்னை யாரும் தேடாதீங்கன்ற அளவுக்கு இன்னும் ஓடிடலாம் இப்படி கூட தோணுது. ஆண்களுக்கும் அதே நிலைமை தான், பெண்களுக்கும் அதே நிலைமை தான். எங்கேயுமே சிறப்பா இருந்தா தானே ஓரளவுக்கு நிம்மதியாவது இருக்கணும். எங்கேயுமே இல்லை. இக்கரைக்கு அக்கறை பச்சனைங்கிற மாதிரி தொழில்ல, வேலையில, குடும்பத்துல, சொந்த பந்தங்கள்கிட்ட, கணவன் மனைவி உறவுல, பெற்ற பிள்ளைகளால எங்க போனாலும் அடி மீது அடி வாங்கி அடிமையாக வாழக்கூடிய மீனத்திற்கு குரு அதிபதி. எல்லாரும் சொல்றாங்க குரு பகவான் இருந்தா சிறப்பு, அவர் பார்வைப்படக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே சிறப்பு உண்டு அப்படின்லாம். ஆனா அவர் அதிபதியை வச்சுட்டு நாங்க என்னத்தை கண்டோம்? மத்த கிரகங்களாவது எங்களை பாவம் பார்ப்பாங்க போல. ராகு கேது கூட தம்பி கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி வழி விடுவாங்க போல. இந்த குரு என்னத்துக்கு இப்படிலாம் கூட தோணுது. ஒருவேளை இந்த மாதிரி நீங்க புலம்புனதெல்லாம் வந்து குரு பகவான் கேட்டுடுச்சு என்னவோ தெரியல. டேய் என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, இருடா டேய் பொறுமையா இருடா, இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் வந்து உனக்கு பாடம் கத்து கொடுத்ததுடா, கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இப்போ கடகராசிக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு 48 நாட்கள் அதிசார பயிற்சியாக போகக்கூடிய இந்த நேரத்துல அவருடைய பார்வை உங்கள் மீது படுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. கஷ்ட நஷ்டங்கள் மறைவதற்கான வழி போறக்குது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். இது வந்து பொது பலன்கள்ங்க. மீனராசி லக்னம், மீனராசியில கூடிய நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமாகும். மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்து உங்களை பத்தி தெரியுமா? முதல்ல நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளை பத்தி நமக்கு தெரியணும். நமக்கு என்ன வரும் என்ன வராது, ஓகேவா? அந்த வகையில தான் மீனராசி பொண்ணுங்களா இருந்தாலும் சரி பசங்களா சரி சொல்றதை கேட்டுக்கோங்க. நல்ல நியூஸ் தான். குரு பகவான் கடகத்துல உச்சமா நிக்கிறார். உங்க வாழ்க்கையே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார். பணம் பறக்குது. இன்னைக்கு காசு கஷ்டம், நாளைக்கு ஏடிஎம்ல டோக்கன் போடக்கூடிய அளவுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம் எல்லாம் வரப்போகுது. சொத்து சேர்க்கை சும்மா அள்ள போகுது. காதல், கல்யாணம், திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் மேலதான், ஆகிட்டவங்களுக்கு பாசம் கூடும். குழந்தைகளோட சிரிப்பு சத்தம் வீட்டே குலுக்கும். மாமியார் கூட மருமகள் கூட நல்ல உறவு இருக்கும்.
பாஸ்போர்ட்டை தொடச்சி வச்சுக்கோங்க, பறந்துகிட்டே இருக்க போறீங்க. குரு சொல்றாரு, வேலைக்காக, படிப்புக்காக, சுற்றுலாக்காக சும்மா கலக்க போறீங்க. விமானத்துல பறந்துகிட்டே இருப்பீங்க, அவ்வளோ பிஸியா இருக்க போறீங்க. அரசியல்லாம் அட்டகாசம், ஜெயிச்சு காட்டுவீங்க. மக்களுடைய ஆதரவு பெருகும். எதிரிகள்லாம் உங்க பக்கம் நிக்க முடியாது, ஓடி போயிடுவாங்க. உங்க பேரை சொன்னாலே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட ஆரவாரம் பெருகும். எதிரிகள்லாம் ஓடி ஒளிவாங்க. கஷ்டமெல்லாம் கடைசி பக்கத்துக்கு போதுங்க. இப்பதான் உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். கண்ணீரை மறந்து சிரிப்பை மட்டுமே சொந்தமாக்கிக்க போறீங்க. குரு உச்சம்ங்கிறது உங்க வாழ்க்கைக்கு செம ஹிட்டு தான். சிம்பிளா சுருக்கமா சொல்லிட்டு நான் விரிவான விளக்கத்துக்கு போறேன். திருமண யோகம், சந்தோஷம், திருமணம் ஆனவங்களுக்கு பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆசைகள், கனவுகள், காதல் உறவுகள் எல்லாமே சிறப்பா மாறும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, படிப்புக்காக, வேலைக்காக வெளிநாட்டு யோகம் உங்க வீட்டு கதவை தட்டும். மக்கள் மத்தியில புகழ் பெருகும். அரசியல்ல வெற்றி கொடி நாட்ட போறீங்க. குடும்பத்துல ஒற்றுமை பெருகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். ஆரோக்கியம் ஒளிரும். மன அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்துல வழிகாட்டியாக வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையை வந்து ரொம்ப வெளிச்சகரமா மாறப்போகுது. சந்தோஷம் பொங்கி இப்போ ஒவ்வொரு நாளையும் கஷ்டத்தால கடந்துட்டு இருக்கீங்க இல்லையா, இனி வரக்கூடிய நாட்கள சந்தோஷத்தால கடக்க போறீங்க. இந்த குருடைய உச்சம்ங்கிறது உங்களுக்கு கடந்த கால கண்ணீரை தொடைக்கூடிய புதிய நாட்களை, வெற்றிகளை கொடுத்து உங்களை உச்சத்துல உட்கார வைக்க போகுது. பணம் பெருக போகுது, வீடு நிலம் சேர போகுது, கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் முடிய போகுது, நிம்மதி வரப்போகுது. உறவுக்காரங்கிட்ட இனிமையான உறவு இருக்கும். இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் குரு பகவான் அதிசாரத்துல 5ஆம் வீட்டுல வந்து உங்களுக்கு அமர்றாரு. இது மீன ராசிகளுக்கு வந்து அற்புதமான காலம்னு சொல்லலாம். கஷ்டப்பட்ட உங்களுக்கு காலம் தரக்கூடிய ஒரு பரிசுன்னு கூட இதை நீங்க வச்சுக்கலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, அதை வந்து நேர்த்தியாக செஞ்சு அதை முடிக்கிற வரைக்கும் சோர்வடையாத மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இப்ப 4ஆம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அவ்வளவு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துக்க மாட்டார். அக்டோபர் 18 முதல் 5ல வந்து அமரக்கூடிய குருவால அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. குறிப்பா இதுவரையிலையும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது உபாதைகள் வந்து இருந்துட்டே இருந்திருக்கும். அதன் காரணமா செலவும் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம தாய் வழியிலுமே தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போயிருக்கும். இப்போ இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் குரு பகவான் இந்த அதிசாரத்துல 5ஆம் வீட்டுல வந்து அமர்வதனால இது மீன ராசிகளுக்கு அற்புதமான காலம்னு சொல்லலாம். கஷ்டப்பட்ட உங்களுக்கு காலம் தரக்கூடிய பரிசு நான் முன்னாடி சொன்னதுதான். 5ஆம் வீட்டுல அமரக்கூடிய குருவால உங்களுடைய நம்பிக்கை அதிகப்பட போகுது. முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கள் விலக போகுது. விட்டு போன குலதெய்வ வழிபாட்டை இப்ப மேற்கொள்வீங்க. குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. இதன் காரணமா நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்தை காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல தகவல், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். ஆல்ரெடி குழந்தைகள் இருந்தால். அதே போல பெரிய பிள்ளைகள் இருக்காங்க, வேலையில இருக்காங்க, அந்த மாதிரினாக்க அவர்கள் வழியில பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ராசிநாதன் குரு ராசியே பார்க்கறதுனால சோர்ந்திருந்த உங்களுடைய முகம் இப்ப தெளிவடைய போகுது. இளமையும் பொலிவும் கூட போகுது. தன்னம்பிக்கை அதிகமாக போகுது. உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சு காட்டுவீங்க. இது வரைக்கும் உங்களுக்குள்ள இருந்த தயக்கமும் கவலையும் விலக போகுது.
மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் பிறக்கும். இதுல ராசிக்கு 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்க புதிய வழி பிறக்கும். உங்கள சிலர் வந்து புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேருவீங்க. பல வகைகள்ல வெற்றிகள் குவியும். மூத்த உடன்பிறப்புகளால நன்மையும் லாபமும் கிடைக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மாற்றத்தை பார்க்க போறீங்க. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பங்கு சந்தைகள்ல நல்ல முதலீடுகள் இருக்கும். அந்த முதலீடுகளால நல்ல லாபத்தை பெறுவீங்க. இதுல ராசிக்கு 9ஆம் வீட்டை குரு பார்க்கிறாரு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. தந்தை வழியில நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத தொகை கைக்கு வரும். தந்தையாருடைய ஆரோக்கியம் மேன்மையடையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல நல்ல தீர்வு கிடைக்கும். இதோட ஏழரை சனியால பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த மீனராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல தெளிவடைந்து உங்க வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அபரிவிதமான நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. மேலும் இது வரைக்கும் மீனராசி, மீன லக்னம், மீனராசியில கூட ஒரு நட்சத்திரமே மறதி ஜாஸ்தியா இருந்திருக்கும். ஏதாவது ஒரு குழப்பம், தெரியாத பயம், இது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள், மறதி, குழப்பம், இதெல்லாம் பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும். ஆனா இப்போ 4ஆம் இடத்துல குரு வக்ரம் ஆவதுனால அதிபயங்கரமான புத்தி கூர்மை, கணக்கு போடக்கூடிய தன்மையெல்லாம் உண்டாகுது. திருமண யோகம், நல்ல வீடு அமையும் பாக்கியம் இருக்கு. இதோட சொந்த பந்தங்கள் கிட்ட நெருங்கும் பாக்கியம் இருக்கு. சொந்தத்துல திருமணம் நடக்கும். உங்களுடைய மனசுல இருந்த அந்த கவலைகள் மறைந்து மனவிரக்தின்ற நிலையில மாற்றம் வருது. உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இப்போ உண்டாகுது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நீங்க உற்சாகத்தை அனுபவிப்பீங்க. உங்களால மத்தவங்க சந்தோஷப்படுவாங்க. தேவையில்லாத பிரச்சனையில இருந்து இப்ப வெளிவரக்கூடிய யோகம் உண்டாகுது. இதோட மீன ராசி செய்யவே கூடாத விஷயம் ஒண்ணு இருக்கு. மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதே போல வீட்டுக்கு தேவையான சொகுசான வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. சொகுசு மெத்த கட்டில் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெரியவங்களுக்கு இருந்த ப்ரெஷர், சர்க்கரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கட்டுக்குள்ள வரும். கவலைப்பட்டவங்களுக்கு வந்து இப்போ இந்த சூழல், நேரம், காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சந்தோஷத்திற்கு உறுதி கொடுக்குது. அதே போல வெளிநாட்டுல வெளியூர்ல இருந்தவங்க சொந்த ஊர் திரும்பக்கூடிய யோகம் இருக்கு. தேவையில்லாத பயங்களை ஒதுக்கி வச்சுட்டு இனி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. எந்த சொந்தத்துக்குமே பிரச்சனை நினைக்காதீங்க. எல்லா விதங்களுமே உங்களுக்கு இப்ப சிறப்பா அமைய போகுது. சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விற்பனையில, தொழில்ல, வியாபாரத்துல எல்லாத்துலயும் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். அது குறிப்பா real estate, documentation, petrol bunk, எண்ணெய் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு யோகம் பல மடங்கு. மீனத்திற்கு நல்ல நேரம்னே சொல்லாங்க. அலைச்சல், சோம்பல், தேவையில்லாத மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு, இது எல்லாத்துலயும் இருந்து ஒட்டு மொத்தமா விடுபடக்கூடிய ஸ்தானமா தான் குரு பகவான் பயணம் பண்றார். பெரிய உற்சாகம் ஏற்பட போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. குழந்தைகள் மட்டும் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்கறதுல கவனம் வச்சுக்கோங்க. சந்தோஷம், பொருளாதாரம்னு சொல்லிட்டு எல்லா விதங்களிலுமே 100க்கு ஒரு 85% நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த குரு தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிரந்தரமா நிலைச்சிருக்க நீங்க போக வேண்டிய கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுன்னு கூட வச்சுக்கோங்க. ரங்கநாத பெருமாள் அல்லது கள்ளழகர் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இதோட முதல்ல நமக்கு இந்த பதிவு தொடங்கின உடனே உங்களுக்கு வந்த விஷயம் என்னன்னாக்கா பண விஷயம், நிதிநிலை. இது வரைக்கும் காசுக்காக கஷ்டப்பட்ட உங்களுக்கு காசு கையில பெருக போகுது. பணம் வந்து பசுமையா ஓடும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை நிச்சயம். கடன் சுமை குறையும், வருமானம் பெருகும். அதே போல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னா நீண்ட நாட்களாக மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமா முடியும். சமாதானம், நீதி ரெண்டுமே உங்க பக்கம் வரும். அதே போல உறவுகள் மற்றும் குடும்பம், சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த அந்த பிளவுங்கிறது குறையுது. உறவுகள் கிட்ட உறவுங்கிறது நெருக்கமாகுது. குடும்பத்துல அமைதி நிலைக்கும். உறவுக்காரங்கிட்ட அன்பு அதிகமாகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி வந்து ஈஸியா நடக்கும். அதுவும் கோலாகலமா நடக்கும். அதே போல திருமணம் மற்றும் காதல். திருமணம் ஆனவங்களுக்கு பாசம், பிணைப்பு, பிள்ளைகளால மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான திருமண யோகம் உண்டாகுது. இது காதல் வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னாக்கா காதல்ல இருந்த தடைகள் அகலும். இனிய பேச்சுவார்த்தையால, பெற்றோருடைய சம்மதத்தால அந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது திருமண பந்தத்துக்கு முடிவாகும். இதுல குறிப்பா பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி கூடுது. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு பாராட்டு கிடைக்குதுங்க, உயர்வு கிடைக்குது. தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வியாபாரத்தில் லாபம் உண்டு, பெருமை சேர்க்க போறீங்க. அடுத்து ஆண்களுக்கு தொழில்ல, வேலையில, வியாபாரத்துல எல்லா விதங்களிலுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்களா, கல்விக்காக போறீங்களா, இல்ல பயணம் போறீங்களா, எல்லாமே சாத்தியமாகும். இளம் ஆண்களுக்கு வேலை வாய்ப்பும் திருமண யோகம் ரெண்டுமே கிடைக்க போகுது. குறிப்பா வெளிநாட்டு யோகம்ங்கிறது குரு உச்சத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு யாத்திரை, படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே வலுவா இருக்க போகுது. புதிய உலகையே நீங்க சுத்தி பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இதை அடுத்து அரசியல் இருக்கவங்களுக்கு மக்கள் ஆதரவு பெற்று உயர்வாக இருக்க போறீங்க. பதவி, புகழ், கீர்த்தின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களை தேடி வரும். எதிரிகள் விலகி ஓடுவாங்க. உங்களுக்கு வெற்றி உறுதி. அடுத்த ஆரோக்கியம், உடல் நலம் மேம்பாடு அடையுது, மன அமைதி அதிகமாகுது, ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிச்சு உங்களுடைய உள் சக்தி அப்படிங்கிறது பெருக போகுது. மொத்தத்துல மீனராசிகளுக்கு இந்த குரு பயிற்சிங்கிறது அதிர்ஷ்டம், வளம், சந்தோஷம், முன்னேற்றம் எல்லாத்தையுமே அள்ளி தரப்போகுது. கஷ்டம் கண்ணீராய் இருந்த நாட்கள் எல்லாமே இப்ப சிரிப்பும் சந்தோஷம் வெற்றியுமாக மாறப்போகுது. குரு அருளால உங்களுடைய வாழ்க்கைங்கிறது புதிய ஒளியில தலைக்க போகுது. பொதுவாகவே குரு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் கிரகமா வரும்போதே நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை கொடுப்பாரு. இவரே உங்களுக்கு அதிபதி, இவரால் இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படின்னாக்கா அது பல மடங்குங்கிறத நீங்க உறுதி பண்ணிக்கலாம். குரு வந்து கடகராசியுடைய உச்ச வீடு. மீனராசிக்கு இது மிக சிறந்த காலம். ஓகேவா? ஏன்னா நம்ம அதிபதியும் அவரே. 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், கல்வி, அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி. இது எல்லாத்துலயுமே இவர் வந்து அமர்வதனால முன்னேற்றத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவே இருக்காது. குரு உச்சம்ங்கிறது நிதி வளத்தை அதிகப்படுத்துது. எதிர்பார்த்த பணம், எதிர்பாராத பணவரவு, பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். கடன் குறையும், வண்டி வாகனங்கள், வீடு, நிலம், சொத்து சேர்க்கையெல்லாம் சாத்தியம். நீண்ட நாள் கனவும் நனவாகுது. அதே போல குடும்ப ஒற்றுமை பலப்படுது. தடைப்பட்ட சுபகாரியங்கள், திருமணம், காதுகுத்து, கிரகப்பிரவேசம், குழந்தை பிறப்பு, இது எல்லாமே நடைபெறும். ஒட்டுமொத்தமா குரு பகவான் உச்சத்துல அமர்வதனால மீனராசியுடைய வாழ்க்கையில பல துறைகள்ல புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய நேரம். கடந்த கால கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே மறையுது. அதிர்ஷ்டம், வளம், மகிழ்ச்சி அதிகமாகுது. நிதி ரீதியா, வேலை ரீதியா, குடும்ப ரீதியா, கல்வி ரீதியா, திருமணம் ரீதியா, குழந்தைகளுடைய மகிழ்ச்சி, எல்லா விதங்களையும் சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. மொத்தத்துல சொல்லப்போனா குரு பகவான் கடகத்தில் அமர்வது மீனராசிகளின் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். கண்ணீரை துடைத்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழி உண்டு. வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அதிசயம் இதுவாக தான் இருக்க போகுது. இது வந்து சிறிது காலத்துக்கு கிடையாது. இந்த 48 நாட்கள் குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறது மீனராசியுடைய வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை, அதை சொல்லிச்சா அத்தியாயம். வீடு அப்படின்னாக்கா பேஸ் மட்டம் வந்து இன்னைக்கும் வந்து காணாம போக போதா? இல்ல இல்ல, எக்காரணத்தை கொண்டும் பேஸ் மட்டம்ங்கிறது அந்த அளவுக்கு பாதிக்கப்படாது. அந்த வகையில தான் இந்த அத்தியாயம்ங்கிறது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே துணை நிற்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே குருவால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள். இந்த அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிலைச்சிருக்கு. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. குரு பகவான் உச்சத்துல இருக்கிறதுனால அவருக்கே நீங்க வழிபாடு செய்யறது தான் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து மஞ்சள் அணிவித்து வேப்பிலை மற்றும் மஞ்சள் மலர்கள் கொண்டு குருவிக்கு அர்ச்சனை செய்து நவகிரகங்களை விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலையை மாலையாக கொத்து அவருக்கு அணிவித்து நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய குரு அருள் கிடைக்கும். அதே போல குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவன் வழிபாடு, தெய்வமணி அண்ணாமலை அதாவது திருவண்ணாமலை வழிபாடு, ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே சிறப்பு. இந்த ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் ஆலங்குடி வந்து குரு பகவானுடைய பரிகார ஸ்தலம். இது போயிட்டு வர்றது சிறப்பு. அதே போல விசேஷமா உங்களால திருமலை திருப்பதிக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க. காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய வழிபாடு, குருவாயூர் அப்பன் வழிபாடு, ஸ்ரீ ராகவேந்திர வழிபாடு, இந்த கோயில்களுடைய தரிசனம் உங்களுக்கு மேலும் புண்ணிய பலன்களை அதிகப்படுத்தும், நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட வியாழக்கிழமைகள்ல பரிகாரமா பசுவிற்கு பசும் புல் கொடுக்கறது, மாணவர்களுக்கு புத்தக உதவி செய்வது, அவங்களுடைய படிப்புக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்கிறது, அதே போல அன்னதானம் செய்வது சிறப்பான பரிகாரங்க. இதை செஞ்சா குரு அருள் நிச்சயம். அதே போல பெண்களுக்கு திருமணத்திற்கு மஞ்சள் தானம் செய்வது நல்ல பலன் கொடுக்கும். உங்களால முடிஞ்சா திருமணம் ஆகாத ஏழை கன்னி பெண்களுக்கு திருமணத்திற்கு உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் அதீத பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, 12. இந்த எண்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை, நீலம், வெள்ளை. இந்த நிறங்கள் உங்க வாழ்க்கையில வெற்றிக்கும் மன அமைதிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உறுதி கொடுக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடகிழக்கு, ஈசானியம் அப்படின்னு சொல்லுவோம். மிகுந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை உங்களுக்கு வடக்கு அல்லது கிழக்கு. திசை வழியே பயணம், வீடு, ஆபீஸ் வச்சீங்கன்னாக்க சிறப்பு. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் ஆன்மீக ஸ்தலங்கள்னு பார்த்தோன்னாக்கா சிவன் கோவில்கள், பெருமாள் கோவில்கள், அதே போல நீர்நிலைன்னு பார்த்தோம்னாக்கா கடற்கரை, ஆற்றங்கரை, தீர்த்தஸ்தலம், கங்கை, காவிரி, கோதாவரி இங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா மன அமைதியும் அதிர்ஷ்டமும் கூடும். அதே போல பரிகார ஸ்தலங்கள்னாக்கா ஆலங்குடி, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, திருவண்ணாமலை சிவபெருமானுடைய வழிபாடுலாம் சிறப்பு. ஸோ மொத்தத்துல மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை விரதம் இருந்து குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும். அதே போல அதிர்ஷ்ட நிறம் 3, நிறம் மஞ்சள், திசை வடகிழக்கு. இது உங்களுக்கு வளர்ச்சிக்கு மிகுந்த பலன் கொடுக்கும். பரிகாரம் அல்லது தானம் செஞ்சீங்கன்னாக்கா குரு அருள் மிகுந்து தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தது என்ன, நடந்தது என்ன? கடந்த சில வருஷமாவே கஷ்டம், தடை, தாமதம் அதிகமா இருந்திருக்கும். நிதிநிலை சுருங்கி வாய்ப்பு வந்தும் கை கூடாமல் போயிருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், மன அழுத்தம், குடும்ப சோர்வு, பலருக்கு திருமண தடை, வேலை தடை, வெளிநாட்டு தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனா இப்போ நடக்கிறது முன்னாடி சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. குரு உச்சத்துல பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதுனால வாழ்க்கை சீராக மாற ஆரம்பிச்சிருக்கு. மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு. நல்ல எண்ணங்கள் உருவாகியிருக்கு. பழைய தடைப்பட்ட காரியங்கள் மெதுவா கை கூட ஆரம்பிச்சிருக்கு. நிதி நிலையில சின்ன சின்ன முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு. குடும்பத்துல சமாதானம், உறவுக்காரங்கிட்ட அன்பும் திரும்பி வந்திருக்கு. நடக்க போறதை சொல்லட்டுமா? இனி குரு உச்சத்தினுடைய அமைப்பின் காரணமா பணம், சொத்து, வண்டி, வாகனம் அள்ளி தரப்போறாரு. திருமண யோகம் கைகூடும். குழந்தையுடைய மகிழ்ச்சி கிடைக்கும். வேலை வியாபாரத்துல பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அரசியல் இருக்கவங்களுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக காத்திருந்த சுபகாரியங்கள் இப்ப நடக்க போகுது. கண்ணீர் இருந்த இடத்துல சிரிப்பு சத்தம் கேட்கும். அதுதான் நடக்க போகுது. மொத்தத்துல கடந்த கால கஷ்டங்களுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. மெதுவா முன்னேற்றம் நடக்க ஆரம்பிச்சு நீ வரக்கூடிய காலங்கள்ல அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் உச்ச கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. இது நாள் வரைக்கும் நடந்தது நமக்கு ஒரு பாடம். இப்ப நடக்கிறது நிம்மதி, நடக்க போறது அருமையான வாழ்க்கை மாற்றம், வளமான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை, பேரு புகழ், நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்குன்னு சொல்லிட்டு அற்புதமா வாழ போறீங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. உங்களுடைய அதிபதியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாரு. குருவருள் இருக்க திருவருள் உங்களுக்கு நிச்சயம் தாங்க. ஸோ இதெல்லாமே நிலைச்சிருக்க அனுதினமும் மீன ராசிக்காரங்க குரு வழிபாடு செய்யறது சிறப்பு. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை அனுதினமும் 108 முறை சொல்லுங்க, சிறப்பு. குறைஞ்சபட்சம் 21 முறையாவது சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட உங்க ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க பயணம் பண்றாரு? லக்னம்ங்கிறது 1ஆம் வீடுங்க. அதுல இருந்து அவர் எந்த கட்டத்துல இருக்காரு, இதோட அவர் கூட எந்த கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க, குறிப்பா வந்து ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள் ஏதாவது சேர்க்கையில இருக்காங்களா, இதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதற்கான பலன்களை நான் கமெண்ட் பாக்ஸ்லயே சொல்றேன். இல்ல அடுத்து வரக்கூடிய பதிவுகளாவது நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அடுத்தடுத்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிச்சயமா அதற்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.